நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்தர் பல்டி பணிந்தார் முதல்வர், வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்க்கவில்லையாம். நம்ம எதிர்பார்த்த ஒன்றுதான். SIR தொடர்பாக இன்னைக்கு முதல்வர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோவில் அவர் பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கின்றார். அந்த சந்தேகங்களுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம விடை சொல்ல போகிறோம். அரசியல் தலைவர்கள் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுக்கு என்ன விளக்கம் அளிக்கின்றார்கள் என்ற விவரமானது நமக்கு இன்னும் தெரியல. ஆனால் முதல்வருடைய வீடியோ பார்த்த உடனே நான் இந்த வீடியோவை எடுக்கிறேங்க. முதல்ல வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எதிர்க்கவில்லை என்று சொன்ன அந்த காணொலியை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம் எதிர்க்கலை. ஆனால் போதுமான கால அவகாசம் தராமல் எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில் இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியாக இருக்காது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்க்கவில்லை. ஆனா அவசர அவசரமா எடுக்கிறாங்களே, அதனாலதான் நமக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் டிசம்பர் 7க்குள்ள முடிச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை ஏன் இப்ப ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தானுங்க. முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மாவட்ட செயலாளருடன் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆலோசனை நடத்தினாருங்க. அந்த ஆலோசனைக்கு பிறகுதான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர் பெருமக்களும் வந்து பிஎல்ஓக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆபீசர்கள் வந்து தெளிவா நம்ம முதல்வருக்கு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஏங்கய்யா நீங்களாம் கவலைப்படுறீங்க, நல்லா தான் செஞ்சிட்டு இருக்கிறோம், எந்த விதமான பாதிப்பும் வராது அப்படின்னு முதல்வர்கிட்ட சொன்னாங்களா? இல்லை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் மத்தியிலும் சரி, மாவட்ட செயலாளர் மத்தியிலும் சரி, அந்த பிஎல்ஓக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் சேர்ப்பதோ நீக்கம் செய்வதோ இல்லை அப்கிரேடு பண்ணுறதோ வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெருமக்களுக்கும் திமுக மாவட்ட செயலாளர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக இருந்திருக்கும். அதனால முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, ஐயா ஐயா வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஆபீசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் செயல்படுறாங்க. என்ன ஒன்று, வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் திருத்தம் இவற்றுக்கு நாம் முன்னின்று செய்யலாம் என்பதற்காக மொத்த அப்ளிகேஷன் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்டோம். ஆனால் ஆபீசர்களை பொறுத்தவரை கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இவ்வளோ அமைதியாக நடக்குது. நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா SIR பற்றி பேய் பூதம்னு சொல்லிவிட்டு இருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட 4 நாள் ஆகி போய்விட்டது. இந்த 4 நாளில் மக்களை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் சிறப்பு திருத்தம் தொடர்பாக ஒரு போராட்டம் நடத்தலை, ஒரு கண்டனங்கள் வலுக்கலை, இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. மக்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு ஒத்துழைப்பு நல்குகின்றார்கள். அப்படின்னா அமைதியாக தான் போகுது போல இருக்குது. ஏன்னா தெரு தெருவா வருவாங்க, பூத்து பூத்தா வருவாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க இப்படியாப்பட்ட கேள்விதான் கேட்குறீங்க? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2002 2005 முந்தைய காலங்களில் வாக்காளர் இருந்திருக்கோம், ஆனால் இப்போ வந்து ஏடாகூடமாக பேசிருக்கீங்க அப்படின்னு மக்கள் வாக்குவாதம் பண்ணலை. எந்த தொலைக்காட்சியிலும் அப்படி ஒரு செய்தியும் வரல. ஸோ அமைதியாக போகுது. நேர்மையாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமானது இந்த விஷயங்களை கையாளுது. ஆனால் திடீர்னு நம்ம இந்த SIR தொடர்பாக குழப்பம் ஏற்படுத்தி கொண்டே இருந்தோம் என்றால் இந்த SIRலையும் அரசியல் பண்றாங்களா இந்த திமுக காரங்க அப்படின்னு மக்கள் நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதனால மாவட்ட செயலாளர்கள் சொல்லியிருப்பாங்க பொழுது, முதல்வர் ஐயா முதல்வர் ஐயா, எந்த பிரச்சனையும் இல்லாம போது நாம ஏதாவது குறுக்க பூந்து ஏதாவது கலாச்சம்னு வச்சுங்களேன், மக்கள் நமக்கு எதிராக திரும்பிடுவாங்க. அதனால இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை ஏத்துக்குவோம். ஆனா எந்த ஒரு செயலில் இருந்தாலும் சரி சில சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகத்தை வேண்டுமானால் பிரச்சனையா கலப்புவோம். மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓகே. அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனையை நம்ம முதல்வர் சுட்டி காட்டுறாரு. அந்த விஷயத்த நீங்க இப்ப பார்த்துட்டு வந்துருங்க.
இதில் ஏதாவது தெளிவு இருக்கா? வாக்காளருடைய உறவினர் பெயர்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல முதல்ல பெயரும் பிறகு வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் என்றும் கேட்கப்பட்டிருக்கு. மூன்றாவதாக மீண்டும் உறவினர் பேருன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல யார் பேரை எழுதணும்? எந்த வாக்காளர் விண்ணப்பிக்கிறாரோ அவர் பெயரா அல்லது உறவினர் பேரா? சின்ன தப்பு இருந்தால் கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏற்றுக்காம வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிற ஆபத்தும் இருக்குது. நினச்சி பார்க்கவே அச்சமாக இருக்குது.
முதல்வர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல ஒரு இடத்துல வந்து வாக்காளருடைய உறவினர் கேட்குறாங்களா. அப்படி உறவினர் கேட்ட பிறகு அந்த உறவினருடைய பெயரை எழுதிடுறோம். அதற்கு பிறகு அப்படியே லெப்ட் ஹேண்ட் சைடில் மீண்டும் உறவினர் பெயர் என்று சொல்றாங்களாம். இப்போ முதல்ல எழுதணுமே ஒரு உறவினர் பெயர், அந்த பெயரை எழுதுத்தா இல்ல வாக்காளருடைய பெயரை எழுதுத்தா? ஒண்ணுமே குழப்பமா இருக்குதே. ஏன்னா இந்த வாக்காளர் திருத்த படிவத்துல ஏதாவது ஒரு சிறு தவறு நடந்து போயிட்டா கூட பேரை நீக்கிடுவாங்களே, நமக்கு பயமா இருக்குது அப்படின்னு முதல்வர் வந்து சொல்லுவார். உங்க எல்லாருக்குமே தெரியும், கூகுள் பே மூலமாக நம்ம பணம் அனுப்புறதா இருந்தா பேங்க் டிரான்ஸ்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை நம்முடைய அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். ஏன்னா 2 முறையும் சரியான நம்பரை தான் போடுறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்குது. அதனால தான் வாக்காளர், உங்களுடைய உறவினர், மீண்டும் ஒரு உறவினர், அவ்வளோதான். ஏற்கனவே எழுதின உறவினர் பெயரை அங்கே எழுதணும். இது சாதாரண விஷயம். இதுக்காக உறவினர் என்றாலே என்ன அப்படின்னு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சந்தேகத்தை எழுப்புறார். உறவினரா அப்பாவா, அம்மாவா, தங்கையா, மாமனா, மச்சானா, மகனா, யார் உறவினர்னு அந்த உறவினர் என்பதற்கான டெபினிஷன் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. இது குழந்தைக்கு கூட தெரியும் என்னன்னு. இப்போ யார் அவங்களுக்கு கார்டியனோ அவங்க பெயரை தான் அந்த உறவினர்ல போடுவாங்க. இப்போ மனைவி கணவன், இப்போ மனைவியா இருந்தா கணவனுடைய பெயர் போடுவாங்க, மகன்களா இருந்தா அப்பா பெயர் போடுவாங்க, அப்பா இல்லைன்னா அம்மா பெயர் போடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆண்டு ஆண்டு காலமாக நம்ம அப்ளிகேஷன் புல் பண்ணியிருந்தா உறவினர் என்றால் நம்ம யாரு கீழே இருக்கிறோமோ இல்லை யாரா கூட வசிக்கிறோமோ நம்மளுக்கு யார் பாதுகாப்பா இருக்கிறாங்களோ அவங்க பெயரை தான் போடுவாங்க. இதுல குழப்பம் அடைவதற்கு ஒண்ணுமே கிடையாதுங்க.
இதெல்லாம் முடிஞ்சு போச்சா? இதெல்லாம் சிம்பிள் மேட்டர் ஆச்சா? மீண்டும் வந்து நம்ம முதல்வர் வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புறார். என்ன சந்தேகம் கேட்டீங்கன்னா, பிஎல்ஓ சொல்கிறோம் இல்லையா, பூத் லெவல் ஆஃபீஸர், அவங்க வர்றதில்லை, வந்தாலும் 30 ஃபார்ம் தான் கொடுக்குறாங்க. எப்படி ஐயா இந்த ஒரு மாதத்துக்குள்ள, குறிப்பாக டிசம்பர் 7க்குள்ள எல்லாத்தையும் முடித்து கணினியில் ஏற்றி வரைவு வாக்காளர் பட்டியலை விடுவாங்க? இதெல்லாம் சாத்தியமா? அப்போ எவ்வளோ பேரை நீக்க போகிறாங்க? அதுக்கு தான் நம்ம அனைத்து கட்சி கூட்டம் கூட்டணும், அதுக்கு தான் நம்முடைய கூட்டணி கட்சிகள் இடத்துல ஆலோசனை நடத்துகிறோம், அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் போயிருக்கிறோம். அதனால் எப்படி இவ்வளோ விரைவாக செஞ்சிருவாங்க, கால அவகாசம் கொடுக்கலையே அப்படிங்கிறாங்க. இப்போ பீகாரில் அதே கால அளவில் தான் செஞ்சாங்க. இங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த ஒரு 8.5 கோடி பேர் இருக்கிறோம், அதில் வாக்காளரை பொறுத்த வரைக்கும் 6.5 கோடி பேர். ஆனால் பீகாரில் வாக்காளரே வந்து பார்த்தீங்கன்னா 9 கோடி பேர். அங்கேயே ஒரே மாசத்துல செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் செய்ய மாட்டாங்களா? ஏன் நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இப்படி சந்தேகத்தை கிளப்புறாரு? அது மட்டும் கிடையாது, முதற்கட்ட தேர்தலானது பீகாரில் முடிஞ்சிருச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் சரி, என் பேர் இல்லை, எங்கள் அப்பா பேர் இல்லை, எங்கள் அம்மா பேர் இல்லை அப்படின்னு போராட்டம் நடத்தலை. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு என்ன கேட்பீங்க. ஏன்னா இன்னைக்கும் பிரச்சாரமானது பீகாரில் நடந்துகிட்டு இருக்குது, இன்னைக்கோட ஒழிய போகுது. எந்த இடத்துலையும் ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, தேஜஸ்வி யாதவா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களும் சரி, ஏப்பா முதல் கட்ட தேர்தல் நடந்தது, அந்த முதல் கட்ட தேர்தலில் நிறைய பேர் விட்டு போயிட்டாங்க, அந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தின் காரணமாக நிறைய பேரை நீக்கிட்டு இருக்காங்க, பல இடங்களில் போராட்டம் அப்படின்னு மேடைகளில் பேசவே இல்லை. அப்போ அங்க மட்டும் விரைவாக சூப்பராக திருத்தம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர் நீக்கிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் முதல்கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது. வாக்காளர் சிறப்பு திருத்தத்தில் குளறுபடிகளே கிடையாது. அது மட்டும் கிடையாது, இங்க SIR மூலமாக வாக்குகளை எப்படி நீக்கிறாங்க, எப்படி திருடுறாங்க என்பதை பற்றி நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் படம் போட்டு காட்டுறாராம், வீடியோவா வெளியிடுறாராம். அது மட்டும் இல்ல, மேடை தோறும் விளக்குறாராம். அதே தான் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்களா, நீங்க சொல்ற குற்றச்சாட்டு அத்தனையும் தொகுத்து கையெழுத்து போட்டு கொடுங்க, என்ன பிரச்சனை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை எதையுமே செய்ய மாட்டார். ரெண்டாவது, இவ்வளவு தூரம் பேசுறீங்களா, உச்ச நீதிமன்றம் போக வேண்டியதானே அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கறாங்க. நான் பேசுறத உச்ச நீதிமன்ற நீதியரசரும் பார்த்துட்டு தானே இருப்பாங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னு என்ன சொல்லுவாரு, நான் பேசுறது தப்புன்னா என் மீது கேஸ் போடுவாங்க, இல்ல நான் பேசுறது சரின்னா அவங்களே வழக்கு எடுத்து நடத்த போறாங்க அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த SIR தொடர்பாக வழக்கு இருக்குது. ஆனா இந்த SIR வந்து தப்பான விஷயமா இருந்தா தடை பண்ணியிருப்பாங்க. மொத்தத்தில் ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடக்கிற தருணத்தில் பரபரப்பாக ஏதாவது பேசணுன்றதுக்காக பேசுறாரு. அது மட்டும் கிடையாது, பிஎல்ஓ ஆபீசர்கள் வர்றது இல்லையா, அப்படியே வந்தாலும் 30 ஃபார்ம் தான் கொடுக்குறாங்களாம். அதனால என்ன சொல்ல வர்றாரு முதலமைச்சர் கேட்டீங்கன்னா, எங்க மாவட்டத்தில் இருக்கிறாங்க, எங்க கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட குத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க எல்லா வேலையும் முடிச்சுருவாங்க அப்படின்னு சொல்ற விதமாக, பாருங்க, நல்லா படிச்சவங்க கூட இந்த SIR திருத்தத்தில் வந்து பல பிரச்சனையை எதிர்கொள்வான். அதனால நம்மளை மாதிரி சாமானியர்களை பொறுத்த வரைக்கும் SIR வந்து பார்த்தீங்கன்னா சரியா குறித்து கொடுக்க முடியாது. அதற்காக நாங்கள் ஒரு நம்பர் தரோம், அந்த நம்பர்ல வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வந்து உங்களுக்கு குழப்பத்தை தீர்ப்பாங்க, இல்லைன்னா SIR படிவத்தை அவங்ககிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லாம சொல்றார். மொத்தத்தில் நாம ஏற்கனவே சொன்னோம், BLO என்று சொல்லப்படுகின்ற பூத் லெவல் ஆபீசர்கள் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சேர்ப்பது நீக்குவதெல்லாம் பண்றாங்க. திமுக கட்சிக்காரங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை கொடுக்கறது கிடையாது, அது மட்டும் தான் குறை அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட முறையிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஏன் அப்படி பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக காரங்க களத்தில் இறங்குனாங்க. ஏன்னா இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தினுடைய தொடக்கத்தில் 2 நாள் திமுக காரங்க பூத்து லெவல் ஆபீசர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கொத்து கொத்து அப்ளிகேஷன் வாங்கிக்கின்னு அவங்களே ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அதிமுக காரங்க சும்மா விடுவாங்களா? கோர்ட் வரைக்கும் போனாங்க, காவல் நிலையம் வரைக்கும் போனாங்க. பிறகு பூத் லெவல் ஆபீசர்கள் பயந்துட்டாங்க, நாமளும் அரசு ஊழியர்கள், நாம தப்பு பண்ணோம்னா நம்ம பதவிக்கு வேட்டு வச்சிட்டாங்கன்னா, அதனால திமுக காரங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை கொடுக்கல. இப்போ முதல்வரே வந்து நம்பர் வெளியிடுறாரு. என்னடா நம்ம கட்சிக்காரங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிவத்தை கொடுக்க மாட்டாங்களே, ஆனால் வாக்காளரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட வந்து உதவி கேட்குற மாதிரி இருக்கணும், அந்த படிவத்தை நம்ம கிட்ட கொடுக்கணும், நமக்கு வேண்டப்பட்டவனை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு வந்து இல்லை, நம்பர் கொடுத்துட்டாராம். என்ன நம்பர்னு பார்க்கும்போது 80 அப்புறம் 654 200 20 இந்த நம்பரை கொடுத்துட்டாராம். திமுகவில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, திமுக அல்லாதவர்களும் சரி, இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவுவார்கள் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இன்னைக்கு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சொன்ன காரியங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒர்த்து கிடையாது, மக்களை பயமுறுத்துற மாதிரி இருக்கிறது. வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்பது உண்மையான வாக்காளர்கள், நேர்மையான வாக்காளர் பட்டியல், நியாயமான தேர்தல் நடைபெறுவதற்கான ஒரு முன்முயற்சி. மக்களே எதிர்ப்பு தெரிவிக்கல, மக்களே குழம்புல, இவங்க ஏன் வீடியோ வெளியிடுறாங்கன்ட்டு நமக்கு தெரியவே இல்லை. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை இந்தியாவில் பல பேர் எதிர்க்கிறாங்களாம். யாரா எதிர்க்காங்க பார்த்தா நம்முடைய பினராயி விஜயன் அவர்கள், மம்தா பானர்ஜி அவர்கள், அப்புறம் திமுக எதிர்க்கிறதாம். இவங்களுக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் எது கொண்டு வந்தாலும் சரி, இல்லை தேர்தல் ஆணையம் எது கொண்டு வந்தாலும் சரி, அதில் ஒரு அரசியல் பண்ணணும், அதில் ஒரு மக்களை பொறுத்த வரைக்கும் குழப்பி நம்ம பக்கம் 4 பேர் இழுக்கணும், அது மட்டும்தான். மற்றபடி நம்ம முதலமைச்சர் அவர்கள் எழுப்பின எந்த சந்தேகமும் ஒர்த்தே கிடையாது. அது மட்டும் கிடையாது, கடைசியாக ஒன்று சொல்லி இந்த வீடியோ முடிச்சிடுறேன். திமுகவுக்கு பெரிய நெருக்கடியாக மாறினது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதனால கூட வந்து நாங்கள் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதிமுக காரங்க நிறைய கேள்வி கேட்டாங்க. அது ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்க்கிறீங்க, வாக்காளர் சிறப்பு திருத்தம் செய்யறது யாருங்க? தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஊழியர்கள் கிடையாது, தமிழக அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் சிறப்பு திருத்தத்தையே செய்கிறாங்க. அரசு ஊழியர்கள் தான் வந்து வாக்காளர் சிறப்பு திருத்தம் செய்கின்ற பொழுது அவங்க தேர்தல் ஆணையத்துக்கு ஃபேவராக நடந்துக்குவாங்களா அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட கேட்குறாங்களாம். முதலமைச்சர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அரசு ஊழியர்கள் தான், ஆனால் தேர்தல் ஆணையத்திடத்தில் ஒப்படைக்கின்ற பொழுது தேர்தல் ஆணையத்துக்கு தான் கட்டுப்படுவாங்க, நம்மளுக்கு கட்டுப்பட மாட்டாங்க அப்படிங்கிறாரு.
இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் இருக்கு இல்லையா, அது செய்யற வரைக்கும் தான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வேலை பார்ப்பாங்க. அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அப்புறம் தமிழக அரசாங்கத்துக்கு தானே வந்து வேலை பார்க்கணும். அப்போ தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் ரிவிட் அடிக்க மாட்டீங்களா? அதனால வாக்காளர் சிறப்பு திருத்தத்தில் வேலை பார்க்கக்கூடிய கவர்மெண்ட் ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் தமிழக அரசாங்கத்துக்கு கீழே தான் போய் வேலை பார்க்கணும். அதனால ஜாக்கிரதையாக செய்வுண்டா, அதனால ஜாக்கிரதையாக செய்யுண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாக்கிரதையாக செய்வாங்க. தமிழக அரசாங்கத்துக்கு சார்பாக தான் செய்வாங்க. அதெல்லாம் கவலைப்படுறதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, ஒரு தொகுதிக்கென்று வாக்காளர் சிறப்பு திருத்த அதிகாரி இருக்காராம். அவர் 3 லட்சம் இந்த படிவங்களை எல்லாவற்றையும் பிரித்து பார்த்து ஆராய்ந்து எல்லாம் சரியா இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் வாக்காளர்களுக்கு வாக்குரிமையை தருவாராம். இந்த ஒரு மாசத்துலாம் செஞ்சிட முடியுமா? எந்த கொம்பனால செய்ய முடியும்? அதனால அவசர கதியில செய்ய போறாங்க. வாக்காளரை நீக்கிடுவாங்களோ அப்படின்ற எண்ணம் இருக்கிறது. கொஞ்சம் ஜாக்கிரதையா, நாங்கள் நம்பர் தரோம், அந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களையே வந்து திமுக காரன் தான் அறிவாளி, திமுக காரன் தான் நேர்மையானவன், திமுக காரன் தான் தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடுறவன், திமுக காரன் தான் மக்களை காப்பாற்றுருவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த நம்பர்லாம் கொடுக்கறது. இந்த திமுக காரன் மணல் கொள்ளை அடிக்காம இருக்கானா, மலையை உடைக்காம இருக்கானா, தண்ணியை திருடி விற்காம இருக்கானா? ஏய்யா கடப்பாக்கல்ல கூட திருடுறான், பிரியாணி கூட திருடுறான். ஸோ பாலியல் வன்புணர்ல இருந்து, கள்ளச்சாராயத்தில் இருந்து, கஞ்சாவில் இருந்து 2000 கோடிக்கு போதைப் பொருள் விற்பனை வரைக்கும் திமுக காரன் அடாவடி பண்றான், இத்தனையும் செஞ்சு. ஆனா இவங்க மக்களுக்கு உதவிடுவாங்களாம், நம்பர் கொடுக்குறாங்களாம், அவங்க பின்னாடி போகணுமா? ஏற்கனவே பீகாரில் இதை மாதிரியான விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓக்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. எந்த குழப்பமும் அங்கே வரல. அதாவது பீகார் என்பதே நிறைய பேர் சட்டவிரோதமாக குடியேறிக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்கேயே பிரச்சனை இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பிரச்சனையே கிடையாது. இங்கே பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம முதலமைச்சர் தான் நம்மளை பயமுறுத்துகின்றார். சரிங்க, மொத்தத்தில் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆரில் எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக போகுது. நம்மளுக்கு இதில் அரசியல் ரீதியாக எதுவும் லாபம் கிடைக்காதுன்னு நினச்சிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார் பொழுது மக்களை ஏதாவது குழப்பம், ஏதாவது பயமுறுத்தும் என்று சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி அவர் சொல்கிறதுல 10 பைசாக்கு புரோஜனம் இல்லாத சந்தேகங்கள் தான் இருக்குது. அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.